Hello friends, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஜாப்பனி anime சீரீஸ்னு I left my A rank party season 1 episode 19 தான் இன்னைக்குள்ள வீடியோவில் பார்க்க போகிறோம். ஈவன் இந்த எபிசோடில் ஃபைட் சீனை கூட காமிக்காமல் டக்கு டக்குன்னு கட் பண்ணி கொண்டு போவாங்களே தவிர்த்து டீட்டெயில்ஸை மட்டும் ரொம்ப வளவலன்னு பேசிகிட்டு இருப்பாங்க. முடிஞ்ச அளவுக்கு ஷார்ட்டாக புரியுற மாதிரி explain பண்ணுறேன். சரி வாங்க, நம்ம வளவலன்னு பேசாமல் இன்னைக்குள்ள கதைக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது I left my A rank party season 1 episode 19. இப்போ நம்ம ஹீரோவோட டீம் வந்துட்டு ஏர்ஷிப்பில் அந்த சால்மட்டோரியன் ஊருக்கு போகிறாங்க. இப்படி இவங்க இறங்கினோடனே பார்த்தா சில பேண்டிட்ஸ் இவங்களை சுற்று போடுறாங்க. அந்த பிரின்ஸ் அனுப்பி வச்ச ஆள் மாதிரி தெரியலையேன்னு பென்வுட் பார்க்குறாரு. அவர லொக்கேஷனும் டைமிங் அவங்களுக்கு எப்படி தெரியும், அடிச்சு அவங்கள விசாரிக்கலாம் அப்படின்னு எல்லாருமே இப்போ ஃபைட்டுக்கு தயாராகிறாங்க. பெருசாக ஃபைட் நடக்கும்னு பார்த்தா அப்படியே கட் பண்ணி இப்போ பிரின்ஸ் அந்த இடத்துக்கு வந்துருதான். பேண்டிட்ஸ் எல்லாம் ஆல்ரெடி பிடிச்சி வச்சுட்டாங்க. நீ இந்த மாதிரி எனக்கு மரியாதைலாம் செலுத்த தேவையில்ல, நம்ம ஈக்குவல்ஸாக இருப்போம் அப்படின்னு சொல்லி மாசுட்டோமா கேட்குறான். ஏன்னா நீ எனக்கு பெரிய ஹெல்ப் பண்ண போற அப்படின்னு அந்த பிரின்ஸ் சொல்லவோ, நீங்க தான் ரெயின் விஷயத்துல எனக்கு ஹெல்ப் பண்ணி நம்ம ஹீரோ சொன்னா, பட் நீ எனக்கு பண்ண போறது ரொம்பவே பெரிய ஹெல்ப்னு பிரின்ஸ் சொல்றான். பேண்டிட்ஸ் எல்லாம் என்னோட ஓல்டர் பிரதர் தான் அனுப்பி வச்சிருக்கான், என்னோட அவனுக்கு ஒரு வயசு கூட அப்படின்னு சொல்லி அந்த பிரின்ஸ் explain பண்றான். எதுக்கும் நீயும் உன் பார்ட்டியும் கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருங்க, என் பிரதர் எப்போ என்ன பண்ணுவான்னு தெரியாதுன்னு சொல்லுவான். அப்போ பென்வுட் நீ என் பார்ட்டி கிட்ட உங்க பிரதர் பத்தி நான் சொல்லட்டுமா நம்ம ஹீரோ கேட்டா, அவனை பத்தி ஊருக்கே தெரியும், நீ சொல்ல எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லைன்னு அந்த பிரின்ஸ் சொல்றான். அண்ட் யோ நீ என்கிட்ட பொலைட்டா நடந்துக்கிடாத, நம்ம கேஷுவலா நடந்துக்கோன்னு சொல்லவும், அவன் ஒய்ஃப் வந்து நீங்க அவர் கூட ஃப்ரெண்டா பழகணும்னு சொல்றான்னு சொல்லவும், ஆமா என்ன பேர் சொல்லி மாசட்டோமானே கூப்பிட்டு அப்படின்னு சொல்லி அந்த பிரின்ஸ் கேட்கறான். மைனஸ் எப்படி இருக்கீங்க அப்படின்னு சொல்லி இப்ப ரெயின் அந்த இடத்துல வந்து பேசுறா. லேடி மெஜர் நான் உங்களையும் பார்த்ததுல சந்தோஷம் அப்படின்னு சொல்லி அந்த பிரின்ஸோட ஒய்ஃப்க்கும் ஹாய் சொல்றா. ஹஸ்பண்ட் கூட நீங்க ஃப்ரெண்ட்ஸ் ஆன எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும் அப்படின்னு சொல்லி அந்த ஒய்ஃப் சொல்லவும், தாராளமா நான் உங்க கூட ஃப்ரெண்ட்ஸ் ஆகுறேன் மாசட்டோமா அப்படின்னு நம்ம ஹீரோ பேரை சொல்லவும், அப்போ நீ ஸ்டிஃபா நடந்துக்கிற நல்லா கேஷுவலா நடந்துக்கோன்னு சொல்லவும், சரி மாசட்டோமா நான் கண்ட்ரி சைட்ல இருந்து வந்தவன், எலகன்ஸ்லாம் எனக்கு தெரியாது, ஏதாச்சும் தப்பா பேசிட்டா மன்னிச்சுக்கோன்னு சொல்லவும் தான் எனக்கு சந்தோஷம் அப்படின்னு அந்த பிரின்ஸும் ரொம்பவே ஹாப்பி ஆகுறான். நான் பில்ட் பண்ணிருக்க ராஜோங்கிற டவுனுக்கு போலாம் அப்படின்னு சொல்லி அந்த பிரின்ஸ் கூப்பிடுறான். அந்த சீக்ரெட் டஞ்சனை சுத்தி இவங்க ஒரு டவுனையே பில்ட் பண்ணிருக்காங்க. அந்த இடத்துக்கு தான் அவன் கூட்டிட்டு போறான். 2 நாள் டிராவலிங்க்கு அப்புறமா அந்த இடத்துக்கு இவங்க போய் சேர்றாங்க. நாட்டோட பிரின்ஸ் வாரான் அப்படிங்கிறதுனால மக்கள் எல்லாரும் வேற லெவல்ல welcome பண்ணிட்டு இருக்காங்க. 6 மாசத்துக்குள்ள இவங்க இவ்வளவு பணத்தை கட்டி முடிச்சிட்டாங்களா அப்படின்னு சொல்லி ஜேமி பாக்குறா. இதான் என்னை இன்னும் நல்லா பாராட்டுங்க அப்படின்னு மாசட்டோமா சொல்றான். மாசட்டோமா நம்ம ஹீரோவையும் அவன் பார்ட்டியும் ஒரு மேன்ஷனுக்கு கூட்டிட்டு போறான். எதுனாலும் வேற லெவல்ல இருக்கணும்லன்னு மாசட்டோமா சொல்லுவோம். அப்ப எனக்கு எக்ஸ்பென்சிவான ட்ரிங்க்ஸ் கிடைக்குமான்னு பென்வுட் கேட்கவோ தாராளமா அப்படின்னு அந்த பிரின்ஸ் சொல்றான். இன்னொரு ஒரு குட்டி மேன்ஷனை போய் காமிக்கிறாங்க. இந்த மொத்த மேன்ஷனும் நம்ம ஹீரோக்கு தான் அப்படின்னு சொல்லவும் நம்ம ஹீரோ ஷாக் ஆகுறான். நீ என்ன ரெப்ரசென்ட் பண்ணி இந்த இடத்துக்கு வந்திருக்க, சோ மக்கள்லாம் உன்னை பார்ப்பாங்க, சோ டஞ்சன் கவுண்ட் யோக் ஃபெல்ட் யோக்கு தான் அந்த மேன்ஷன், அந்த இடத்துல ஒரு போர்டே வச்சிருக்காங்க, நீயும் 5 ஒய்ஃப்ஸும் இந்த இடத்துல தான் தங்க போறீங்கன்னு சொல்லவும், அப்போ நான் கணக்குல இல்லையாங்கிற மாதிரி ரூன் கொஞ்சம் கோவப்படுறா. மாசட்டோமாவோட ஃபுல் ஃப்ரெண்டு போரான இடத்துல வாழ்ந்தா அப்புறம் மக்கள்லாம் என்ன தப்பா நினைப்பாங்கன்னு சொல்லவும், உங்க வரவேற்புக்கும் ஏற்பாடுக்கும் ரொம்ப thanks நம்ம ஹீரோ சொல்றான். இப்போ நைட் நம்ம ஹீரோ தனியா சில்க் கூட உட்காந்து பேசிட்டு இருக்கான். கன்ஸ்ட்ரக்ஷன் கில்டு எல்லாத்தையும் முடிச்சிட்டாங்கன்னா நம்ம வேலையை ஆரம்பிக்கலாம் அப்படின்னு நம்ம ஹீரோ யோசிக்கிறான். அடி உங்க அட்வென்ச்சரிங் பண்றதுக்கு தேவையான பொருள் எல்லாத்தையும் நாளைக்கு போய் வாங்கணும் அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்காங்க. அந்த ஃப்ரெண்ட்ஸுக்கு டஞ்சனுக்கு போகக்கூடிய ரூட் தெரியும், ஸோ நம்ம ஈஸியா போயிடலாம்னு சில்க் யோசிக்கிறா. மத்த எல்லாரும் வந்து தூங்கிட்டாங்க. மாசட்டோமா கிங்கானா இன்னும் நிறைய விஷயம் பண்ணுவாள்லாம் நம்ம ஹீரோ பாக்குறான். ரெண்டு பேரும் இப்போ ஸ்டார்ஸை பார்த்துட்டு இருக்காங்க. ஹீரோ கண்ட்ரி வெமலியால இருந்து பாக்குறதும் இந்த இடத்துலயும் ஸ்டார்ஸ் பெருசா டிஃப்ரெண்ட் இல்ல நம்ம ஹீரோ சொன்னா, பட் எல்வ்ஸோட ஹோம் டவுன்ல இருந்து இது பார்க்கும்போது டிஃப்ரெண்டா தெரியும் அப்படின்னு சில்க் சொல்றா.
நீ உன் ஹோம்லேண்டை பிரிஞ்சு வந்து 2 வருஷத்துக்கு மேலே ஆகுதுல்ல நம்ம ஹீரோ கேட்குறான். எனக்கும் திரும்ப எப்பவாச்சும் போகணும்னு ஆசை இருக்கு, உங்களையும் சேர்த்து கூட்டிட்டு போறேன். ஈவன் அங்கே ஹியூமன்ஸ்க்கு பெர்மிஷன் இல்லைனாலும் உங்களை கூட்டிட்டு போவேன்னு சில்க் சொல்றா. இப்போ 2 வாரம் கழிச்சு காமிக்கிறாங்க. அங்க இருக்கிற அட்வென்ச்சரர் கில்டில் தான் இவங்க மீட்டிங் நடக்குது. டெத் வேலிங்கிற இடத்த தாண்டி தான் டஞ்சன் இருக்கு அப்படின்னு சொல்லி அந்த பிரின்ஸ் explain பண்ணிட்டு இருக்கான். ஸ்ட்ரீமிங் ஆர்டிஃபேக்ட்ஸ் அந்த இடத்துல வைக்கிறதுக்கு விஸ்கவுண்ட் வந்து வேலையை பார்த்துட்டு இருக்காரு. சால்மட்டோரியில மக்கள் புதுசாக அட்வென்ச்சரர்ஸ் கில்ல ஜாயின் பண்ண வந்திருக்காங்க. ஜேமி எனக்கு உன்னோட ஹெல்ப் தேவை. 6 மாசம் ஜேமி நம்ம கில்ல ஒர்க் பண்ணதுனால இந்த மாதிரி விஷயத்துல அவ எனக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருப்பான்னு சொல்லவும், ஜேமி உனக்கு ஓகேனா எனக்கும் ஓகே தான் அப்படிங்கிற மாதிரி நம்ம ஹீரோ சொல்றான். எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, தாராளமா ஹெல்ப் பண்றேன் அப்படின்னு ஜேமியும் சொல்றா. நானும் உங்க கூட வருவேன் அப்படின்னு ட்ரோன் வந்து நிற்கவும், நாங்கள் இப்போதைக்கு டஞ்சனை ஸ்கவுட் பண்ணுறதுக்கு தான் போகிறோம், நெக்ஸ்ட் டைம் டஞ்சனுக்குள்ளே போகும்போது உன்னை கூட்டிகிட்டு போகிறோம் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்கிறோம். கூட சேர்த்து வேணா ரோனியும் கூட்டிகிட்டு போங்க, அவ்வளோ ஹெல்ப்ஃபுல்லாக இருப்பான் நம்ம ஹீரோ சொல்லவும் ரோனும் ஓகேன்னு ஒத்துக்கிறோம். நம்ம ஹீரோவோட பார்ட்டி மெம்பர்ஸ் மட்டும் அந்த டெத் வேலிக்கு போகிறாங்க. இது ஏன் டெத் வேலின்னு ஆல்ரெடி இங்கே மான்ஸ்டர்ஸ் இருக்கா நம்ம ஹீரோ பார்க்குறான். மேபி இந்த டெத் வேலியே அந்த டஞ்சனோட ஒரு பார்ட்டாக இருக்குமோ அப்படின்னு சொல்லி இவங்கெல்லாம் யோசிக்கிறாங்க. இங்கே இருக்கிற ஸ்பிரிட் எனர்ஜி டிஸ்டர்ப்டாக இருக்கு சில்க் சொல்லவும், அப்போ இந்த டெத் வேலி அன்ஸ்டேபிளாக இருக்கா அப்படின்னு நம்ம ஹீரோ யோசிக்கிறான். மான்ஸ்டர் ஓவர் ஃப்ளோ நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு, எல்லாரும் கேர்ஃபுல்லாக இருங்க அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்றான். ராயல் மாசலையும் டஞ்சன் மேல இருக்கிற சீல் ஒரு வேளை பிரேக் ஆயிட்டு இருந்தா அதனால தான் மான்ஸ்டர்ஸ் ரிலீஸ் ஆகுதோ அப்படின்னு ரெயின் கேட்கிறா. அதையும் அப்ப நம்ம இன்வெஸ்டிகேட் பண்ணுவோம் நம்ம ஹீரோ டீம் யோசிக்கிறாங்க.
இந்த இடத்துல
இதுல குக் பண்ண ஏரியா இல்ல, அதை ஸ்ட்ரீம் பண்ண முடியாது அப்படின்னு மரீனா வருத்தப்படுறா. இப்ப நைட் எல்லாருமே ஒரு இடத்துல டென்ட்டை போட்டு தங்கிட்டு இருக்காங்க. அப்ப நம்ம ஹீரோக்கு இந்த இடமே ஏதோ வித்தியாசமா ஃபீல் ஆகுது. ராயல் மாசலையும் இருக்கிற இடத்துல இருந்தா எனக்கு ஏதோ டிஃப்ரெண்டா ஃபீல் ஆகுதுன்னு நம்ம ஹீரோ சொல்றான். அடுத்த நாளுக்கான பிளானை இவங்க போடுறாங்க. ஃபர்ஸ்ட் அந்த டஞ்சன் இருக்கிற லொகேஷனை நம்ம எக்ஸாக்டா கண்டுபிடிக்கணும். ஓவர் ஃப்ளோ நடக்கிறதா இருந்தா அதை பத்தி இன்வெஸ்டிகேட் பண்ணணும். ரிட்டர்ன் போகும்போது இந்த இடத்துல நம்ம ரெஸ்ட் எடுக்கலாம் அப்படின்னு இவங்க பேசிட்டு இருக்கும்போதே பார்த்தா எல்லாருக்குமே ஏதோ தப்பா இருக்கிற மாதிரி ஒரு டேஞ்சர் சென்ஸ் வருது. நானே ஸ்டெல்த் மோட்ல போய் சரௌண்டிங்ஸ் செக் பண்ணு நம்ம ஹீரோ சொல்றான். இந்த ஃபீலிங் எனக்கு பயமா இருக்கு அப்படின்னு சில்க் சொல்றா. மியூசியம் டஞ்சன்ல இருந்து நம்ம தள்ளி இருக்கோம், அப்புறம் இந்த இடத்துக்கு எப்படி மான்ஸ்டர்ஸ் வரும்னு இவங்க யோசிச்சா நிறைய மான்ஸ்டர் இருக்கு, எல்லாமே வேற வேற டைப் அப்படின்னு சொல்லி நானே வந்து சொல்லவும், அப்ப இது ஓவர் ஃப்ளோ கிடையாது, ஓவர் ஃப்ளோனா ஒரே டைப் ஆஃப் மான்ஸ்டர்ஸ் தான் நம்ம பார்ப்போம், இது கண்டிப்பா ஒரு ஸ்டாம்பீட் தான், இப்பவே சிட்டிக்கு திரும்ப போயாகணும் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்றான். இது நைட் டைம்ங்கிறதுனால நமக்கு வழி கரெக்டா தெரியாது, பெப்லியான ஹெல்ப் கூப்பிடு அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்றான். ஒருவேளை மான்ஸ்டர்ஸை நம்ம மீட் பண்ணா அட்டாக் பண்றதுக்கும் ரெடியா இருங்க அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்றான். எல்லாருக்கும் நம்ம ஹீரோ பிசிக்கல் என்சான்மெண்ட் போட்டு எல்லாரும் ஃபாஸ்டா ஓடிட்டு இருக்கும்போது சில மான்ஸ்டர்ஸ் வருது. ஸ்லீப் மிஸ்டை யூஸ் பண்ணி நம்ம ஹீரோ அதுங்களை தூங்க வைக்கவும் மரீனா அதுங்களை அட்டாக் பண்றா. இந்த டஞ்சன் கண்டிப்பா ஏதோ டிரான்ஸ்ஃபார்ம் ஆயிருக்குங்கிறத என்னால ஃபீல் பண்ண முடியுது அப்படின்னு சில்க் சொல்றா. நானே நம்ம எல்லாரும் கீழே ஜம்ப் பண்ணலாம், எல்லாரும் ரெடியா இருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபாலிங் கண்ட்ரோல் அப்படின்னு சொல்லி ரெயின் எல்லார் மேலேயும் ஒரு மேஜிக் ஸ்பெல்ல கேஸ்ட் பண்றா. எல்லாரும் டேரக்டா கீழே குதிச்சிருந்தாங்க. பட் ஸ்லோவாவோ பொறுமையாவோ போய் கீழே லேண்ட் ஆகுறாங்க. ரெயின் மேல நம்ம ஹீரோ ரெஃப்ரெஷ் மானாவை யூஸ் பண்றா. இந்த மாதிரி 1-2 ஷார்ட் கட்டை நோட்டீஸ் பண்ணி வச்சிருக்கேன், அது வழியா தப்பிச்சிடலாம் அப்படின்னு ரெயின் சொல்றா. வேற வேற டைப் ஆஃப் மான்ஸ்டர்ஸ் இவங்க ஃபேஸ் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமா அதை அட்டாக் பண்ணி அட்டாக் பண்ணி போய்கிட்டு இருக்காங்க. ஒரு வழியா மேன்ஷனுக்கே வந்து ரெஸ்ட் எடுத்த அடுத்த நாள் நடந்தது எல்லாத்தையும் ரிப்போர்ட் பண்றாங்க. நீங்க ரெக்கார்ட் பண்ண ஃபுட்டேஜ் நான் செக் பண்ணி பார்த்தேன், இவ்வளோ மான்ஸ்டர்ஸ் இருக்கிறத பார்த்தா கண்டிப்பா இது ஒரு ஸ்டாம்பீடா தான் இருக்கும்னு விஸ்கவுண்ட் சொல்லவும், உங்க கண்ட்ரில இந்த மாதிரி நடந்தா என்ன பண்ணுவீங்கன்னு அந்த பிரின்ஸ் கேட்கறான். எல்லா அட்வென்ச்சரர்ஸ் அண்ட் சோல்ஜர்ஸையும் இறக்கி மான்ஸ்டர்ஸை ஃபர்ஸ்ட் கம்மி பண்ணுவோம், அதுக்கப்புறம் ஸ்ட்ராங்கான ஆளுங்களை அனுப்பி அதோட சோர்ஸை நாங்க கட் பண்ணுவோம்னு சொல்லவும், சால்மட்டோரியால ஸ்ட்ராங்கான அட்வென்ச்சரர்ஸ் கிடையாது அப்படின்னு அந்த பிரின்ஸ் யோசிக்கிறான்.
நான் கிங்கான எங்கள் அப்பா கிட்ட பெர்மிஷன் கேட்குறேன், உங்கள் கண்ட்ரிலேருந்து அட்வென்ச்சரர்ஸை இறக்குங்கன்னு பிரின்ஸ் கேட்கவும், பட் இந்த இன்ஃபர்மேஷன் வெளியே போனால் உங்கள் சிப்ளிங்ஸ்க்கும் அந்த சீக்ரெட் டஞ்சனை பற்றி தெரிஞ்சிருமே நம்ம ஹீரோ கேட்குறான். நான் பதவி இருக்கிறத விட ஃபர்ஸ்ட் என் கண்ட்ரியோட சேஃப்டி தான் எனக்கு முக்கியம் அப்படின்னு மாசுட்டோமாவும் சொல்கிறேன்.
ம.
மலையாலேருந்து நீங்கள் அட்வென்ச்சரஸை கொண்டு வாங்க, நானும் முடிஞ்ச அளவு சோல்ஜர்ஸாக இருக்கிறேன் ப்ளீஸ் அப்படின்னு சொல்லி அவன் தலை வணங்கி ஹெல்ப் கேட்குறான். ஓகே நாங்கள் உடனே ஏற்பாடு பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி பென்வுட்டும் சொல்கிறாரு. மாசுட்டோமா நாங்கள் எங்களால் முடிஞ்ச எல்லாத்தையும் பண்ணி கண்டிப்பாக அதை தடுப்போம் அப்படின்னு நம்ம ஹீரோவும் வாக்கு கொடுக்குறான். இந்த இடத்துலையும் இந்த எபிசோட் முடியுது. ஸோ ஒரு டஞ்சனோட ஓவர்ஃப்ளோ இல்லை ஸ்டாம்பீட் அப்படிங்கிறதுக்கு அர்த்தம் டஞ்சனுக்கு உள்ள இருக்கிற மான்ஸ்டர்ஸ் எல்லாம் மொத்தமாக வெளியே ஓடி வர்றது தான். ஸ்டாம்பீட் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட ஒரு 10,000க்கும் மேலே மான்ஸ்டர் டஞ்சனுக்குள்ளே இருந்து வெளியே வந்து சிட்டியை அட்டாக் பண்ணும். நெக்ஸ்ட் எபிசோட்ல இன்னும் நிறைய ட்விஸ்ட் காத்துக்கிட்டு இருக்கு. மிஸ் பண்ணாமல் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. Thank you for வாட்சிங். Bye guys. Next எபிசோட்ல மீட் பண்ணலாம்.